அதுவரையிலும் அதுக்கு முன்னாலும் நாம் போராடி இருக்கிறோம். எண்பத்தி இரண்டாம் ஆண்டிலிருந்து நாடு தழுவிய வேலை நிறுத்தங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். அப்போது ஏஐடியூசியும் சிஐடியும் வேறு ஒன்னோ ரெண்டோ அமைப்புகளும் மட்டும்தான் ஒன்றாக இருந்தது. தொண்ணூற்றோராம் ஆண்டிலிருந்து சிறுக சிறுக எல்லா மத்திய தொழிற்சங்கங்களும் ஒன்றுபடுவது என்று வந்து அது ரெண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து முழுமையாகி ரெண்டாயிரத்தி பதினாலுல பிஎம்எஸ் வெளியேறி பிஎம்எஸ் தவிர உள்ள எல்லா மத்திய தொழிற்சங்கங்களும் என்று கடந்த பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதி வரை போராடி இருக்கிறோம். அந்த போராட்டம் ஒருபுறம் நடந்து கொண்டிருக்கிற போதுதான் தொழிலாளி வர்க்கத்தினுடைய ஒன்றுபட்ட சக்தி உழைப்பாளி மக்களுடைய நலன்களை பாதுகாக்க வேண்டும், ஆட்சியாளர்களுடைய கொள்கை மாற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி பேசிக் கொண்டிருந்த அந்த சூழலில் தான் இந்த நாட்டினுடைய மிக பெரும் கிராமங்களில் தான் இந்தியா வாழ்கிறது என்று சொன்னார் காந்திஜி. காந்திஜி சொன்னதெல்லாம் இப்ப யார் அதை பற்றி கவலைப்படுறாங்க, அது வேறு ஒரு விஷயம். கிராமங்களில் தான் இந்தியா வாழ்கிறது. விவசாயத்தை நம்பிய இன்றைக்கும் சுதந்திரத்துக்கு பிறகு இவ்வளவு காலத்துக்கு பிறகும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செயற்கை நுண்ணறிவு பற்றி பேசக்கூடிய இந்த காலத்திலும் இந்தியாவில் அறுபது அறுபத்தைந்து சதவீதத்துக்கு மேற்பட்ட மக்கள் விவசாயத்தை நம்பித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த விவசாயி வாழ முடியாத நிலை, விவசாயத்தையும் கார்ப்பரேட் முதலாளிகள் கொள்ளையடிக்கக்கூடிய நிலை, ஆட்சியாளர்களோ அவர்களுக்கு சாதகமாக விவசாயத்திற்கான சட்டங்கள், எப்படி தொழிலாளர்களுக்கான நான்கு சட்ட தொகுப்புகளை கொண்டு வந்தார்களோ அதே போன்று விவசாயத்திற்காக கொண்டு வந்த சட்டங்களும் நியாய விலை கிடைக்காத நிலையும், விவசாயி கணக்கு பார்த்தா உழக்கு கூட மிஞ்சாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது அன்றிலிருந்து என்றால் இன்றைக்கு அது பெருமளவிற்காகி அவனுடைய வாழ்க்கையை நாசமாகிற போதுதான் கிட்டத்தட்ட பதிமூன்று மாதங்கள் டெல்லி மாநகரத்தை தலைநகரத்தை ஸ்தம்பிக்க செய்து, நானா விவசாய சட்டமா வாபஸ் பெறுவதா, மின்சார சட்டத்தை ரத்து செய்வதா, ஒருபோதும் முடியாது, நீங்கள் தேச துரோகிகள் என்று அந்த விவசாயிகளை பார்த்து அறிக்கை விட்ட பிரதமர் தான் பதிமூன்று மாதத்திற்கு பிறகு நான் தவறாக புரிந்து கொண்டேன், அதை வாபஸ் பெறுகிறேன் என்று சொன்னார். சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்தது. அந்த சட்டத்தை அமுலாக்குவது என்பது இன்றைக்கும் நடக்கவில்லை. நாம் நடத்திய போராட்டத்தின் காரணமாகத்தான் நான்கு விவசாய சட்டங்களும் நான்கு தொழிலாளர் தொகுப்பு சட்டங்களும் இன்று வரை அமுலாகவில்லை. ஆனால் அந்த கத்தி நம்முடைய தலைக்கு மேலே தொங்கிக் கொண்டிருக்கிறது. எந்த நேரத்திலும் ஆபத்து வரலாம். ஆகவே இன்று அப்படி தொழிலாளர்கள் போராட வேண்டிய நேரத்தில் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் உங்களுடைய கவனத்துக்கு நான் கொண்டு வர விரும்புகிறேன். இன்று நம்முடைய வேலைக்கு தொழில் பாதுகாப்பு, நம்முடைய ஊதியம், எட்டு மணி நேர வேலை, சமூக பாதுகாப்பு, ஓய்வூதியம், இது மட்டுமல்ல பாதிப்புக்குள்ளாகிறது. VITA பேசுற போது சொன்னாங்களே, சங்கம் சேருகிற உரிமை கூட பறிக்கப்படுவதற்கு அந்த தொகுப்பிலே இருக்கிறது. அதை அமுலாக்குவதற்கான ஒரு தேதியை மட்டும் அறிவித்தால் போதும், நம்முடைய தொழிற்சங்க உரிமையும் பறிபோகும் என்று. அதற்கு மேலாக இன்றைக்கு நம்முடைய ஒற்றுமை, நாம் அங்கிருந்து கொடியை பிடித்து அங்கிருந்து அப்படியே மெதுவாக வந்தோமே, அந்த வந்ததில் எத்தனை மொழி பேசுபவர்கள். நமக்கு ஜாதின்னு ஒரு முத்திரை நம்ம பிறக்கிற போது நம்ம கேட்டு வாங்கினது இல்லை, யாரும் மதமும் கேட்டு வாங்கினதில்லை, ஜாதியும் கேட்டு வாங்கினதில்லை. அப்பா அம்மா ஒரு ஜாதின்னு சொன்னாங்க, அப்பா அம்மா ஒரு ரெண்டு ஜாதியா இருந்தா அதுல எது நல்லதுன்னு நினைச்சு நம்ம ஜாதின்னு போட்டுக்கிறோம். ஆனா மதமோ ஜாதியோ மொழியோ இனமோ எந்த வேறுபாடும் இல்லாமல் தொழிலாளி என்கிற முறையிலே, பொதுமக்கள் என்கிற முறையிலே உங்களுக்காக போராடுகிறோம் செங்கொடி இயக்கம் என்று இந்த சைதை பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வேண்டுகோள் விடுத்துக் கொண்டு ஆர்ப்பரித்து வந்தார்களே. இந்தியா முழுதும் சிஐடியும் ஏஐடியூசியும் தொழிற்சங்க இயக்கமும் மத்திய தரவர்க்க ஊழியர்களும் இந்தியா முழுதும் இந்த நன்னாளில் ஒன்றுபட்டு தனித்தனியாகவும் ஒன்றுபட்டும் கோரிக்கை முழக்கமிடுகிறோமே. அமெரிக்காவிலும் ஐரோப்பாவிலும் ஆப்பிரிக்காவிலும் உலகம் முழுதும் தொழிலாளர்கள் போராடி கொண்டிருக்கிறார்களே, அந்த போராட்டம், அந்த ஒற்றுமை, அது குறிப்பாக இன்றைக்கு இந்தியா உட்பட பல நாடுகளில் அந்த ஒற்றுமையை குலைப்பதற்கு ஜாதி இல்லாமல், மதம் இல்லாமல், மொழி இல்லாமல் அதெல்லாம் இருக்கு, அதெல்லாம் அவரவர்களுடைய சொத்துக்களாக இருக்கு. ஆனால் அதற்கு மேல் தொழிற்சாலைக்குள் நான் தொழிலாளி, அலுவலகத்தில் நான் தொழிலாளி, களத்தில் நான் தொழிலாளி, நான் வேலை செய்பவன். அந்த வேலை செய்பவனுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்கு எந்த வேறுபாடுகளுக்கும் அப்பால், எந்த சங்கத்திற்கும் அப்பால், எந்த கொடிகளுக்கும் அப்பால், கொடி, மொழி, இனம் எல்லாவற்றிற்கும் மேலாக தொழிலாளி என்கிற உணர்வோடு ஒன்றுபட்டு போராடுகிறோம், உழைப்பாளி மக்களுடைய ஒற்றுமை என்பதற்காக போராடுகிறோம் என்று நாம் சொல்லுகிற போது, நீ முஸ்லீம், நீ ஹிந்து, நீ சீக்கியன், நீ நுழைஞ்சு வந்தவன், நீ அதிகமாக குழந்தை பெற்றவன் என்று சொல்லி நம்முடைய ஒற்றுமையை குலைப்பதற்கு நல்ல வேளையாக இந்திய மக்கள், தமிழக மக்கள் காட்டிய அந்த உணர்வோடு வட இந்திய மாநிலத்திலும் கிழக்கத்திய மாநிலங்களிலும் மேற்கிந்திய மாநிலங்களிலும் வாக்களிப்பார்களே ஆனால், வாக்களிப்பார்கள் என்றுதான் நானும் நம்புகிறேன். வஹீதா சொன்னது போல, மற்றவர்கள் சொன்னது போல அதைத்தான் நம்புகிறேன். நான் கூடுதலான நாட்கள் டெல்லியிலே வேலை செய்பவன். டெல்லியிலிருந்து கிடைக்கக்கூடிய தகவல்களும் அந்த நம்பிக்கை ஊட்டக்கூடிய தகவல்களாகத்தான் இருக்கிறது. அதனுடைய விளைவுதான் பத்தொன்பதாம் தேதி நூத்தி ரெண்டு தொகுதிகளில் தேர்தல் முடிந்த பிறகு அவருக்கு கிட்டத்தட்ட நட்டு கைண்டிடுச்சு. பார்த்தோம்ல, ஒரு பிரதமர் பேசக்கூடிய பேச்சா பேசினார்கள், ஒரு பொறுப்புள்ள மனிதன் பேசக்கூடிய பேச்சா பேசிக் கொண்டிருக்கிறார். நடவடிக்கை எடுக்க வேண்டியவர்கள் வாய்மூடி மௌனிகளாக நானும் இருக்கிறேன் அடியேன் என்று சொல்லக்கூடிய நிலைமைக்கு தேர்தல் கமிஷனும் நீதிமன்றங்களும் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அவர் குற்றம் செய்தார் என்று ஒவ்வொருவராக மனு கொடுத்த போது இந்த மனுவை அந்த கட்சியினுடைய தலைவருக்கு அமிச்சாராம். அதுக்கு முன்னாலே எல்லாம் ஏழுமலை குற்றம் செய்தா ஏழுமலைக்கு நோட்டீஸ், பாலகிருஷ்ணன் தப்பு பண்ணா பாலகிருஷ்ணனுக்கு நோட்டீஸ், பத்மநாபன் தப்பு பண்ணா பத்மநாபனுக்கு நோட்டீஸ்.
இந்த நட்டுகா என்ற ஆசாமி எதை வேணும்னாலும் பேசுறான். அவருடைய தலைவர் நட்டாவுக்கு அவருக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சாங்க. செயலற்ற தன்மை இதுதான் இன்றைக்கு இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கேடுகட்ட தன்மையை மாநிலங்களுடைய உரிமை பறிப்போ, வேலையில்லா திண்டாட்டமோ, அல்லது பொதுத்துறை விற்பனையோ, இன்னும் நடக்கக்கூடியதோ, இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, இந்த பொருளாதார கொள்கைகள் இருக்க, அதற்கு மேலாகத்தான் இந்திய மக்களை ஜாதியின் பெயரால் மதத்தின் பெயரால் கூறு போடுவது. குறிப்பாக நான் உயிரோடு இருக்கிறவரை முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டேன். நீதான் என்ன அப்பவே மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடியே என்ன உயிரோட கொளுத்துன்னு சொன்னீங்களே, நம்மளா சொன்னோம். அவர் உயிரோடு நீடூழி வாழ வேண்டும் என்றுதான். இந்தியாவில் அவர் செய்த அத்தனை மக்கள் விரோத காரியங்களையும் ஒன்றொன்றாக இல்லாமல் செய்து ஒரு புதிய இந்தியாவிற்காக உலக தொழிலாளர்களோடு சேர்ந்து இந்திய தொழிலாளர்களும் போராடுகிற அந்த நன்னாள் வரை அவர் நூறு வயதோ நூற்றி ஐம்பது வயதோ எந்த வயது வேணும்னாலும் வாழட்டும், இருக்கட்டும், அவர் நேரடியாக இதை பார்க்கட்டும். அவர் சொல்லுகிற பிளவுபடுத்துகிற இந்தியா அல்ல, ஒன்றுபட்ட இந்தியா, புதிய இந்தியா, இளைஞர்களுடைய நம்பிக்கை, மாணவர்களுடைய நம்பிக்கை, பெண்களுடைய நம்பிக்கை, சிறுபான்மை மக்களுடைய நம்பிக்கை, தாழ்த்தப்பட்ட மக்களுடைய நம்பிக்கை, உழைப்பாளி மக்களுடைய நம்பிக்கை, ஊழியர்களுடைய நம்பிக்கை, ஜனநாயக இயக்கத்தினுடைய நம்பிக்கை கொண்ட ஒரு புதிய அரசு அது இந்தியாவில் வர வேண்டும். அது இன்றல்லாவிட்டால் நாளை நடக்கும் என்ற நம்பிக்கையோடு தான் செங்கொடியோடு வீதியில் இறங்குகிறோம். அந்த நம்பிக்கையோடு தான் நாம் மேதினத்திலே பேரணியிலே நிற்கிறோம். அந்த நம்பிக்கையை நீடித்து கொண்டு போக செய்ய அந்த செங்கொடியின் புகழை காட்டிய இந்த தலைவர்களை எல்லாம் நினைவு கூர்ந்து அவர்கள் பாதையிலே அடி வைத்து நடப்போம் என்று உறுதியேற்றுக் கொண்டு இந்த மேனாளுடைய விழாவை என்னுடைய உரை எனக்கு உரையாற்றுவதற்கு வாய்ப்பளித்த சிஐடியு ஏஐடியூசி தோழர்களுக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.